கடைசி நாட்கள்ல உபத்திரவம் எப்படி இருக்கும்? அது மிகுந்த உபத்திரவமா ரொம்ப அதிகமா என்ன செய்யும் இருக்கும். சரி, அது எப்படினாலும் இருந்துட்டு போட்டும். ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, அது உபத்திரவமா இருக்கட்டும், மிகுந்த உபத்திரவமா இருக்கட்டும், நீங்கள் திடன் கொள்ளுங்கள். நம்மளை சுத்தி என்ன இருந்தாலும் சரிதான், நீங்கள் நானும் திடன் கொள்ளும்படி ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். இது எப்படி இருக்குது அப்படின்னா, வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனா நீங்க உங்களை என்ன பண்ணுங்க, நல்லா திடப்படுத்திக்கிடுங்க. எந்த வெயிலுக்கும் உருகாதவர்களாக. விலையேற பெற்ற ஒரு அபிஷேகம் எதுக்கு அப்படின்னா, நாம் திடனா இருப்பதற்கு. துர்ச்செய்தியை கேட்கிறதினால் அப்போ நம்ம துர்ச்செய்திலாம் கேள்விப்படுறதுக்கு வாய்ப்புகள் என்ன செய்யுது இருக்கு.
பயப்படான்.
ஆனா அதை கேட்கறதுனால சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு பயம் உண்டாகும். நீதிமானோ துர்ச்செய்தியை கேட்டாலும் அவன் பயப்பட மாட்டான். அது ஏன் பயப்பட மாட்டானா, அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடமனதாயிருக்கும்.
திடமனதாய்.
அப்ப திடமனம் உள்ளவர்கள் உபத்திரவங்களால் பயமுறுத்தப்பட முடியாது.